வாங்க வாங்க பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
ஸோ ஹோமம் வளர்த்துறதுக்கும் திதி கொடுக்கறதுக்கும் வீட்டில் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நல்ல நாளும் அதுவுமா மோட்ச தீபத்துல மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல விளக்கு ஏத்துறது வந்துட்டு அது வந்துட்டு ஒரு அபசகுணம். அது
தனி நீதிபதி சிஐஎஸ்எஃப் போலீஸ் பாதுகாப்போடு தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு உத்தரவு பிறப்பிக்கிறது தமிழக அரசின் அதிகாரத்துல தலையிடுற மாதிரி இல்லை.
இல்ல, முஸ்லீம்கள் எதிர்ப்பு மாதிரி தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே முஸ்லீம்கள் வந்து கைப்பட எழுதி கொடுத்துருக்காங்க.
இந்த தீர்ப்பை வழங்கிய நீதியரசர் சுவாமிநாதன் மீது இந்த திமுகவும் திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. இவ்வளவு வருஷமா இல்லாம இந்த வருஷம் மட்டும் ஏன் தீபம் ஏற்ற முயற்சி பண்றீங்க?
இந்த வருஷமா இல்லாம எல்லாம் இல்லை. இந்த இடத்துல வந்துட்டு தீபத்தூண்ல தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது பல நூறு வருஷங்களா இருக்கக்கூடிய பழக்கம். இரண்டாவது உலக போறப்ப வந்துட்டு அந்த இடத்துல தீபம் ஏத்துறது பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுக்காக வேண்டிட்டு எல்லா இடங்களும் ராத்திரில இருட்டடிப்பாங்க. சில நேரங்கள்ல கரண்ட் கட் பண்ணுவாங்க திடீர் திடீர்னு, விமான தாக்கெல்லாம் பயந்து. அந்த மாதிரி போர் சூழலுக்காக வேண்டிட்டு அது கொஞ்ச நாள் அதை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக தவறுதலா வந்து மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல இதை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப வருஷ போராட்டம். அந்த தீபத்தூண்ல தான் ஏத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருஷமா இதுக்கான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. இதுக்காக ஏற்கனவே வந்து நீதிமன்றங்களுக்கு போயிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நீதிமன்றம் வந்துட்டு இங்கிருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏத்திக்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் வந்துட்டு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க, அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதையும் வந்துட்டு இது வரைக்கும் ஹெச்ஆர்என்சி செயல்படுத்தலை. அதே இடத்துல மோட்ச தீபம் இடத்துல தான் ஏத்திட்டு இருக்காங்க. அதனால வர்ற கன்ஃபியூஷன் தான் இது. மற்றபடி இது ஒன்றும் புது பழக்கம் இல்லை, பழைய பழக்கத்தை தொடருங்கன்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
இந்த தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்தணும்னு என்ன இருக்கு? இது வரைக்கும் ஏத்திட்டு இருந்த இடத்துல ஏத்தனா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இது வரைக்கும் ஏத்திட்டு இருந்த இடம் வந்து மோட்ச தீபம் ஏத்துற இடம். அது வந்து தீபம் ஏத்துற இடம் இல்லை. மோட்ச தீபங்கிறது இறந்தவர்களுக்காக அவங்களுக்காக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு திதி கொடுக்குற மாதிரி. ஸோ ஹோமம் வளர்த்துறதுக்கும் திதி கொடுக்கறதுக்கும் வீட்டில் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நல்ல நாளும் அதுவுமா மோட்ச தீபத்துல மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல விளக்கு ஏத்துறது வந்துட்டு நல்ல பண்பு இல்லை, அது வந்துட்டு ஒரு அபசகுணம். அது மோட்ச தீபங்கிறது மோட்ச தீபத்துக்காக மட்டும்தான் ஏற்றணும். தீபத்தூண் அப்படிங்கிறது வந்துட்டு நல்ல நாள் நல்ல விசேஷங்களுக்காக ஏற்றக்கூடிய விளக்கு ஏற்றக்கூடிய இடம்.
இது தீபத்தூணே இல்லை, இது எல்லைக்கல்லுன்னு சொல்றாங்க.
எல்லைக்கல் வந்து மலை உச்சியில கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது, எல்லைக்கல்லுங்கிறது சின்னதா இருக்கும். எங்கேயாவது வந்துட்டு இவ்வளவு உயரத்துல எல்லைக்கல் யாரும் பார்த்துருக்கவே முடியாது. ரெண்டாவது, எல்லைக்கல்லை சுத்திலையும் பலிபீடம் வைக்க மாட்டாங்க. எல்லைக்கல்ல வந்து உள்ள எண்ணெய் ஊத்துறதுக்கு வந்து இடம் கொடுத்துருக்க மாட்டாங்க, குழி வச்சிருக்க மாட்டாங்க. இது என்னன்னே தெரியாம சொல்றாங்களா இல்ல தெரிஞ்சே பொய் சொல்றாங்களாங்கிறது அவங்க அவங்களுக்கு தான் தெரியணும்.
ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல ரெண்டு நீதிபதிகள் கொண்ட இந்த இடத்துல தீ தீபம் ஏற்றலாம்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா தனி நீதிபதி இந்த இடத்த தான் ஏற்றணும்னு கேட்கறது, அந்த இடத்த உத்தரவு பிறப்பிப்பது இது சட்டத்துக்கு புறம்பானதா இல்லையா? அதிகார மீறல் இல்லையா?
இல்லை, இது வந்து ஒரு திட்டமிட்ட பொய் பிரச்சாரம். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துட்டு அந்த வழக்குல அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு கேட்டா, மலை உச்சியில தீபம் ஏத்தணும்னு கேட்டிருந்தாங்க, முட்டையா கேட்டிருந்தாங்க. மலை உச்சியில தர்கா இருக்கு, அதனால அந்த இடத்துல வந்துட்டு வேற தேவையில்லாம கலவரங்கள் வரும், பிரச்சனை வரும்ன்றதுக்காக வேண்டிட்டு அந்த இடத்துல ஏத்த வேண்டாம், மலை உச்சியில ஏத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுல தீர்ப்பு. ஆனா இந்த தீபத்தூண்கிறது வந்துட்டு தர்காவிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் தள்ளி இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு அந்த தீர்ப்பு வந்துட்டு வேற, இந்த தீர்ப்பு வேற. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பையும் வச்சு வச்சுதான் நீ இந்த தனி நீதிபதி அந்த தீர்ப்பையும் அலசி அதையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு இந்த தீர்ப்பையும் அதையும் எழுதியிருக்காரு. இதெல்லாம் இப்படி சொல்லியிருக்காங்க, ஆனா அந்த வழக்கு வேற, இந்த வழக்கு வேற அப்படின்றது எழுதியிருக்காரு, தீர்ப்பையும் எழுதியிருக்காரு.
தமிழக சட்டம் ஒழுங்கு, தமிழக காவல்துறை தமிழ்நாடு அரசின் கையில் இருக்கும்போது தனி நீதிபதி சிஐஎஸ்எஃப் போலீஸ் பாதுகாப்போடு தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு உத்தரவு பிறப்பிக்கிறது தமிழக அரசின் அதிகாரத்துல தலையிடுற மாதிரி இல்லையா?
இல்ல, நம்ம அப்படி இதை சொல்ல முடியாது. தமிழக காவல்துறை வந்து தமிழக அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. தமிழக அரசாங்கம் வந்து நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கல அப்படிங்கும்போது அந்த தீர்ப்பை வந்து நிறைவேற்றக்கூடிய வகையில சிஐஎஸ்எஃப் அனுப்புவதில் ஒன்றும் தப்பு இல்லை. உதாரணமா சொல்ல போனா, இப்போ தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு கீழே தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு, மாநில சட்டம் ஒழுங்கு இருக்கு. ஹைகோர்ட்டு வந்துட்டு பின்னையா சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு இதே உயர் நீதிமன்றம் தான் கொடுத்துருக்காங்க. தமிழக போலீஸ் வந்துட்டு சரியா ஹேண்டில் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் இதே உயர் நீதிமன்றம் வந்துட்டு ஒரு தீர்ப்புல வந்துட்டு சிஐஎஸ்எஃப் இதை எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தாங்க. அது இதுக்கும் பொருந்தும்.
இல்லை, அவ்வளவு பெரிய மலையில தர்கா பக்கத்துல தீபம் ஏற்றணும்னு சொல்றது, முஸ்லிம் எதிர்க்கிற பொழுது கூட அந்த தீபம் ஏற்றணும்னு சொல்றது ஏற்புடையதா?
இல்ல, முஸ்லீம்கள் எதிர்ப்பு மாதிரி தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே முஸ்லீம்கள் வந்து கைப்பட எழுதி கொடுத்துருக்காங்க, இங்கிருந்து தர்கால இருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏத்திக்கிட்டா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீதியரசர் சாமிநாதன் வந்துட்டு அங்க மலை மேல போய் அவரே போய் எல்லா இடங்களையும் சுத்தி பார்த்துட்டு தர்காவுக்கும் தீபத்தூணுக்கும் எவ்வளவு தள்ளி இருக்குன்னு பார்த்துட்டு ஐம்பது மீட்டருக்கு அதிகமான தூரத்துல தான் இருக்கு அப்படின்னு அவரே பார்த்து அளந்து பார்த்துட்டு ஆளுகளை வச்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு முஸ்லீம்கள் வந்து ரெண்டாயிரம் பதினஞ்சு மீட்டருக்கு அந்த பக்கம் ஏத்திக்கலாம்னு தர்கா நிர்வாகம் சொல்லியிருக்கு, இது ஐம்பது மீட்டர் தள்ளி தான் இருக்கு அப்படின்னு தான் இது வந்து அனுமதி கொடுத்திருக்காரு இந்த இடத்துல.
அப்ப முஸ்லீம் எதிர்க்காத போது தமிழ்நாடு அரசு ஏன் இவ்வளவு முட்டுக்கட்டை போடுது இந்த தீர்ப்பை நிறைவேற்றுவதற்கு? ஏன் இவ்வளவு இடையூறுகள் கைதுகள் எல்லாம் நடத்திட்டு இருக்கு?
இதுக்கு வந்து தமிழக அரசு தான் பதில் சொல்லணும். நீதிமன்றம் உத்தரவு போட்டாச்சு, முஸ்லீம்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த வழக்குல வந்து முதல்ல முஸ்லீம்கள் உள்ள தர்கா வந்துட்டு உள்ள வரவே இல்லை. நீதியரசர் தான் சொன்னாரு, இதுல தர்கா சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நீதியரசர் சாமிநாதன் தான் தர்கா சம்மந்தப்பட்டிருக்கு, அதனால தர்காவை வந்து பார்ட்டியா சேர்த்துங்க, அவங்களையும் வர சொல்லுங்க, அவங்கள கேட்டுட்டு தான் உத்தரவு போடுவேன்னு சொல்லி நீதியரசர் தான் தர்கா சாமிநாதன் தான் தர்காவை பார்ட்டியா சேர்த்தி அதுக்கப்புறம் அவங்களையும் அவங்க தரப்பையும் கேட்டுட்டு தான் இந்த உத்தரவு போடுறாரு. ஆனா தர்கா வந்து அப்பீல் போடல, முஸ்லீம்கள் அங்க வந்து ஆட்சேபனை பண்ணல. இந்து சமய அறநிலையத்துறை கோவில்ல விளக்கேற்ற வேண்டிய கடமை இருக்கிற அறநிலையத்துறை தான் இதை ஏத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற உத்தரவையும் மீறி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன காரணங்கிறது அரசாங்கம் ஹெச்ஆர்என்சின்னு தான் சொல்லணும்.
இந்த தீர்ப்பை வழங்கிய நீதியரசர் சாமிநாதன் மீது இந்த திமுகவும் திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்களே, ஏற்புடையதா?
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே அவங்களுக்கு சாதகமாக நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பும்பாங்க, அவங்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்தால் வாங்கப்பட்ட தீர்ப்பும்பாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லை, ஆரம்ப காலத்திலிருந்தே திமுக வந்துட்டு இதையே தான் பேசிட்டு இருக்காங்க. எனவே கூட்டணி கட்சிகள் வந்துட்டு அந்த தோழமை அவங்களோட சேர்ந்துட்டாங்க இல்லையா, அந்த காத்தை அவங்ககிட்ட வீசத்தானே செய்யும். இது வந்துட்டு ஒன்றும் புதுசு இல்லை, இது முறையான போக்கும் கிடையாது. நீதிமன்ற உத்தரவு மதிக்க மாட்டோம், நீதிமன்றத்தை இது பண்ணுவோம், எனக்கு சாதகமாக மட்டுமே நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணுன்ற எதிர்பார்ப்பு, இதெல்லாம் வந்து முறையான விஷயம்.
இந்த கோவில் கோவில் மலை கோவில் தீபத்தூணு பாதுகாக்க வேண்டிய அறநிலையத்துறையே நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காம நீதிமன்றம் வரலும் போய் ஏற்றக்கூடாதுன்னு பிடிவாதம் பிடிக்கிறது. இது இந்த கோ அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தானே நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்கு. இது எது மாதிரியான போக்கு?
அதனால தான் பொதுவாக வந்து ஹிந்து அமைப்புகள் வந்துட்டு இதை ஹிந்து அறமற்ற சமயத்துறை அப்படின்னு சொல்றாங்க. அறநிலையத்துறையெல்லாம் அறமற்ற துறை அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு காரணம், நீதியரசர் மகாதேவன் அண்ட் ஆதிகேசவலு அவங்களுடைய தீர்ப்புல வந்துட்டு ஒரு தீர்ப்புல இந்த ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலையத்துறை எவ்வளவெல்லாம் தப்பு பண்றாங்க, அவங்க கோயிலை பாதுகாக்கிறதே இல்லை, அவங்களுடைய கடமைகளை அவங்க செய்யறதே இல்லை அப்படிங்கிறத பத்தி எல்லாம் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க திருந்தவே இல்லை. அதுதான் பிரச்சனை.
இப்போ திருப்பரங்குன்றம்னு சொன்னாலே அது நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மாதிரி இந்த உத்தரவுகள் வந்து இந்த திருப்பரங்குன்றத்தை சுற்றி அந்த மாவட்ட ஆட்சியரும் இந்த காவல் கண்காணிப்பாளர்கள் கமிஷனரும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீதிமன்ற உத்தரவு வந்ததன் பிறகு இந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்க. இது எது மாதிரியான காரணங்கள்?
இல்லை, இது வந்துட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப நீதியரசர் கேட்டார், நீங்கள் எத்தனை மணிக்கு அதை தடை உத்தரவு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனுடைய இதெல்லாம் வந்துட்டு ஃபைலெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எல்லாம் பார்த்துட்டு தான் அதை வந்துட்டு அது செல்லாது அப்படின்னு சொல்லி சொன்னார். வழக்கு நடக்கும்போதே நீதியரசர் ஒரு வார்த்தை சொன்னார், போலீஸ் கமிஷனர் பாவம் ஒன்றும் தெரியாதவர், ஒரு வேளை வந்து உயர்நீதிமன்றத்தை விட வந்துட்டு கலெக்டருக்கு தான் அதிகாரம் அதிகம்னு அவர் நினைச்சிட்டு இருப்பாரா இருக்கும், பரவாயில்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.